ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோலையும் நம்ம ஒரு 6 பேரோட ஆசிரியர் நூலை பற்றி பார்த்தோம். இப்போ மூணாவது பார்ட்டில் அடுத்து கண்டினியூ பார்க்கலாம் வாங்க. நாமக்கல் கவிஞர், அவரோட சிறப்பு பேர் என்னன்னா காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுவார். ஓகேவா? அப்போ நாமக்கல் கவிஞரோட அவர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர் என்ன? வே ராமலிங்கனார். ஓகேவா? அவர் வந்து காந்திய கவிஞர்னு அடைமொழி வச்சும் கூப்பிடுவாங்க. அவர் எழுதிய நூல் என்னன்னு பார்க்கலாம். மலைக்கல்லான் என் கதை சங்கொலி. ஓகேவா? மலைக்கல்லான் என் கதை சங்கொலி, இது வந்து யாரோட நூல்னு கேட்கலாம். நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் சுரதா. சுரதாவோட இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். ஓகேவா? அப்போ சுரதாவோட இயற்பெயர் என்ன பேருனா ராசகோபாலன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அவரோட நூல் பார்க்கலாம். அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இது மூணு அவரோட நூல். ஓகேவா? அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இது யாரோட நூல்னு கேட்டாங்கன்னா சுரதாவோட நூல். அவர் வந்து என்ன அடைமொழி பேர் வச்சு அழைப்பாங்கன்னா உவமை கவிஞர்னு அவருக்கு ஒரு சிறப்பு பேர் உண்டு. ஓகேவா? உவமை கவிஞர். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வ.உ. சிதம்பரனார் பார்க்கலாம். அவரோட நூல் என்னன்னா மெய்யறிவு மெய்யறம். இது எந்த புக்கில் இருக்குன்னா 7th புக்கில் இருக்கும். இவரை பற்றி ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? மெய்யறிவு மெய்யறம், இது யாரோட நூல்னா வ.உ.சி. சிதம்பரனார். ஓகேவா? அவருக்கு வந்து ஒரு சிறப்பு பேர் என்னன்னு கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லுவாங்க. இவர் தான் தூத்துக்குடிக்கும் கொழும்புனா இலங்கைக்கும் முதல் முதல்ல கப்பல் விட்டுருப்பாரு தமிழர்களுக்குன்ட்டு. அது என்ன கப்பல்னா காலியா லாவோன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? 2 கப்பல் விட்டுருப்பாரு. அதனால தான் இவருக்கு வந்து கப்பலோட்டிய தமிழர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ராபி சேதுப்பிள்ளை. அவருக்கு என்ன சிறப்பு பேர்னா சொல்லின் செல்வர்னு ஒரு பேர் உண்டு. ராபி சேதுப்பிள்ளைக்கு அடைமொழியில சிறப்பு பேர்னு கூட சொல்லலாம், சொல்லின் செல்வர்னு சொல்லுவாங்க. அவரோட நூல் பார்க்கலாம். ஆற்றங்கரையிலே, அப்புறம் இன்னொன்று அந்த கடற்கரையில ரெண்டு சேர்த்து படிச்சு வச்சுக்கோங்க, மறக்காது. ஆற்றங்கரையிலே கடற்கரையிலே, அப்புறம் தமிழ் விருந்து, தமிழ் இன்பம். இதுதான் மொத மொத சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். எந்த வருஷம்னா 1955. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாகித்ய அகாடமி கொடுத்ததே இவரோட நூலுக்கு தான், தமிழ் இன்பம். யாரோட நூல்னா ராபி சேதுப்பிள்ளை. ஓகேவா? அதுக்கப்புறமா கடற்கரையிலே, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. இது வந்து 2022 கொஸ்டின்ல எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? 2022 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இவரை பற்றி இருக்கும். தமிழகம் ஊரும் பேரும் யாரோட நூல்னா ராபி சேதுப்பிள்ளை. மேடை பேச்சு, இது எல்லாமே ராபி சேதுப்பிள்ளையோட நூல். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.